உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஜனவரி மாத பலன்கள். இந்த 2026 முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், தனுசு ராசியில 4 கிரகங்களாகப்பட்ட அந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதம் தொடக்கத்துல 1ஆம் தேதி, அதாவது புத்தாண்டு வருடமான இந்த 1ஆம் தேதி ஜனவரி மாதம் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மனநிலையை குறிக்கக்கூடிய அந்த சந்திரன் அப்படின்ற ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துல இருக்கு. இந்த 2ஆம் இடமான அந்த ரிஷப ராசியில இருக்கு. ரிஷப ராசியில இருக்கிறதுனால இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்தே அனைத்து நபர்களும், அனைத்து ராசி அன்பர்களும் அதிகப்படியான வருமானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் தான் இந்த 2026 அமைய போகுது. இந்த மாதத்துல, இந்த ஜனவரி மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் 13ஆம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் அந்த தனுசு ராசியிலிருந்து காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடமான அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து அந்த 15ஆம் தேதி சூரியன், 16ஆம் தேதி செவ்வாய், 17ஆம் தேதி புதன். இந்த 3 கிரகங்களும் அடுத்தடுத்த தினங்கள்ல அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இதுல இருந்து இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 15 நாட்கள் 4 கிரகங்களும் தனுசு ராசியிலையும், அடுத்து 15 நாட்கள் அந்த 4 கிரகங்களும் மகர ராசியிலையும் பிரயாணிக்க போகுது. இதனால ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கும்ப ராசி என்பர்களுக்கு ஜனவரி மாதம் 2026 எப்படி இருக்க போகுது? ராசியின் மீது ராகு பகவான் பயணிக்கிறார். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ரொம்ப மனவேதனையாக இருக்கு. இவர்களினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவாதான் இருக்கும். ரொம்ப மன அழுத்தங்கள் ஜாஸ்தியா இருக்கு. யாரை கண்டாலுமே பிடிக்க மாட்டேங்குது. எல்லார்கிட்டையுமே சண்டை போட்டு வெளியில வந்துடலாமான்னு தோணுது. கணவன் மனைவியே பாத்தீங்கன்னா எல்லாருமே அந்த கும்பராசியில இருக்கக்கூடிய கணவன் மனைவி அப்படின்ற ஒரு உறவுல இருக்கக்கூடியவர்கள் அவர்களை அறியாமலேயே அவர்கள் சண்டைப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ரொம்ப அந்யோன்யமா இருந்திருப்பாங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் கணவன் மனைவி மாதிரி வேற யாருமே அந்யோன்யமா இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப அந்த குடும்பத்துல அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு நபர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் தான். கடந்த ஒரு 6 மாதத்திற்கு மேலாக பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு, இதனால மற்றவர்கள் கிட்ட அவமானப்பட்டுக்கிட்டு, மற்றவர்கள்னால மூன்றாவது நபர்கள்னால இவர்களுக்குள்ள சண்டை வந்துகிட்டு, இந்த மாதிரியாகெல்லாம் சில மன ஒரு வலியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கும்பராசி என்பர்கள் இருக்கிறாங்க. இதனால மற்றவர்கள் கிட்ட பேசும்போது பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா தன்னுடைய உறவுகளையோ தன்னுடைய தாய் தந்தையை பார்த்தாலோ, அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உடன் பிறந்தவர்களை பார்த்தாலோ பாத்தீங்கன்னா உடனே கண்ணீர் மல்க அப்படி என்ன சொல்றதுனே தெரியாம அழக்கூடிய ஒரு அமைப்புலாம் இந்த கும்பராசி என்பர்கள் கிட்ட இருக்கு. இவர்களுக்கு இந்த மாதிரியான இயற்கை குணங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ரொம்ப போல்டான நபர்கள், எதுக்குமே அசைய மாட்டாங்க. ஆனாலும் அந்த நபர்களுக்குமே இந்த கடந்த ஒரு 6 மாதத்திற்கு மேலாக இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கு அப்படின்னா, ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா யார்கிட்டயுமே தன்னை பற்றி வெளியில சொல்ல முடியாத அளவிற்கு சில மனவேதனையில இருப்பாங்க. பெண்களாவது யாரையாவது பார்த்தா உடனே அழுது புரண்டு எனக்கு இப்படி லைஃப் இப்படி இருக்கு, என்னால வாழவே முடியல அப்படின்ற மாதிரியாக சில தன்னுடைய சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் ஆண்கள் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல யார்கிட்டயுமே எந்த விதமான ஒரு பகிர்ந்துணர்வும் இருக்காது. தன்னைத்தானே ஒரு மனதை ஒரு அழுத்தத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு வியாதியில கொண்டு போய் முடியக்கூடிய ஒரு தருணம். ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதத்திற்கு மேலாக திடீர்னு ஹார்ட் ப்ராப்ளம், அடுத்து பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், திடீர்னு பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு விபத்துகள் ஏற்பட்டு அதுல இருந்து சில பிரச்சனைகள், இப்படியெல்லாம் நாலா விதமாக சில பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கின்ற இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கு. கவலைப்படாதீங்க, உங்களுடைய ஆண்டு அப்படின்றது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நேரமாக தான் இருக்கு. அதனால இந்த கும்பராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த மாதம் அமைய போகுது. இந்த மாதத்துல எடுக்கக்கூடிய சில முடிவுகள் உங்களுக்கு முக்கியமான ஒரு திருப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு முடிவுகளாக இருக்கும். தொழில் ரீதியான நிறைய நெருக்கடிகளில் இருக்கக்கூடிய, கடன் சம்பந்தப்பட்ட நெருக்கடிகளில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அதிலிருந்து சில நிவாரணம், அதிலிருந்து சில நிவர்த்திகள், அட்லீஸ்ட் இவங்க சொல்றதையாவது அந்த கடன்காரங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை, இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய அம்மா மீது ரொம்ப பாசத்தோட இருப்பாங்க. ஆனா அந்த அம்மாவினுடைய பாசம் அப்படின்றது இவர்கள் பாசமாக இருக்கலாம், ஆனால் அம்மாவினுடைய பாசம்ன்றது ஒரு ஏக்கத்திற்கு ஒரு நிகராக இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலயே அந்த குடும்பத்துல இருந்து பிரிந்த நபர்களாக இருப்பாங்க. இல்ல அம்மா கூடயே டிராவல் பண்ணுவாங்க. ஆனா அம்மா இவர்களை ரொம்ப பெரிய அளவுக்கு கண்டுகொள்ளாத ஒரு நபர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரியாகலாம் அந்த ஒரு பாசத்திற்காகவும் நேசத்திற்காகவும் ஏங்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அதன் மூலமாக அந்த உறவுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய சில விரக்தியான ஒரு அனுபவங்களிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம். இப்ப அம்மாவை எதிர்பார்த்து நீங்க ரொம்ப மாசமாக அம்மா நமக்கு இதை செஞ்சிடுவாங்க, அம்மா நமக்கு இதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அம்மா நமக்கு இதுல இருந்து மீட்டு கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சில விஷயங்கள்லாம் இந்த மாதத்துல நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. தொழில் ரீதியான சில விஷயங்கள் இந்த கும்பராசி என்பர்களுக்கு உங்களுடைய அதாவது உங்களுடைய கர்மஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல உச்சம் பெறார். அதுதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய டிராபேக். தொழில் ரீதியான சில விஷயங்கள்ல நீங்க அதிகப்படியாக முயற்சிகளை செய்ய வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். இப்போ நீங்க உள்ளூர்லயே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய பிறந்த ஊரோ பிறந்த மாநிலத்திலயோ தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அங்க பெரிய அளவுக்கு தொழில் முன்னேற்றங்கள் இருக்காது, நிறைய விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம். அதே இது உங்களை வெளிநாட்டுல, வெளியூர்ல, வெளி மாநிலத்துல நீங்க உங்களுடைய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அதன் மூலமாக நிறைய வருமானங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய 12ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த மாசம்லாம் உங்களால தூங்கவே முடியாது. யாராவது தூங்கினா கூட உங்களை தட்டி எழுப்பி ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியாக 4 கிரகங்கள் மூலமாக இருக்கக்கூடிய சில பாதிப்புனால இந்த மாதம் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஓய்வு இருக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா ஓய்வே இல்லாம சில வேலை செய்யக்கூடிய ஒரு தருணம், இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அதனால தொழில் ரீதியான சில முன்னேற்றங்கள்ல விரயங்கள் இருந்தாலும் ஏற்றுமதி சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல நிறைய ஒரு அமைப்புகள் முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ராகு உங்களுடைய ராசியின் மீது 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால வரன் பார்த்துட்டு இருக்கிறேன் மேடம், ஒரு 3 வருடங்களாக பார்த்துட்டு இருக்கிறேன், எதுவும் அமைய மாட்டேங்குது. அப்படியே அமைஞ்சாலும் கடைசி நேரத்துல வேண்டான்னு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு வரன் பார்க்கக்கூடிய சில விஷயங்கள்ல தேவையில்லாத மன நெருடல்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. இது இன்னொரு 3 மாதத்திற்கு கண்டிப்பாக தொடரும். இந்த மாதத்துல உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டோம்னா மேடம் அது நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரியாக சில தேவையில்லாத ஒரு விமர்சனங்கள் வரும். அதனால இருக்கிறத இருக்கிறபடி சொல்றதுதான் நம்மளுடைய ஜோதிடத்தினுடைய ஒரு முழுமையான ஒரு ஆத்மார்த்தமாக அந்த தொழிலை செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதனால இந்த கும்பராசி என்பர்களுக்கு வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இருக்காது. ஏதாவது ஒரு வரன்கள் வந்தாலும் அதை நீங்க தெய்வ பரிகாரத்தின் மூலமாக அதை நீங்க தக்க வச்சுக்க கொள்ள முடியும். அதாவது இந்த உங்களுக்கு ஜாதகத்துல சுய ஜாதகத்துல ஒரு செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், சர்ப்ப தோஷம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அங்க ஏதாவது ஒரு நேர்த்தி கடன் வச்சுக்கோங்க, ஒரு மாங்கல்யம் சாத்துறதாக வச்சுக்கோங்க. இப்படி எல்லாம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தெய்வ பரிகாரத்தின் மூலமாக இந்த இடத்துல இருந்து நீங்க வெளியில வர முடியும். அப்படி இல்லாத பட்சத்துல நமக்கு வரட்டும், நம்ம கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த தெய்வத்துக்கு எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த தெய்வத்தோட நீங்க போராட்டம் செய்தீங்க அப்படின்னா அந்த ராகு உங்களுடைய ராசியின் மீது பயணிக்கக்கூடிய அந்த ராகுவாகப்பட்டவர் உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவார். சில இடத்துல தவறான பாதையை கொடுப்பார், தவறான ஒரு வழியை சொல்லுவார். அந்த தவறான வழி நம்மளுடைய நல்ல வழி அப்படின்னு நினைச்சு நம்ம பயணிக்கும் போது அங்கதான் பெரிய செக் போஸ்டே இருக்கும் நமக்கு. ஏண்டா நம்ம இந்த இடத்துல வந்தோம், இந்த பாதையை ஏன் நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால ரொம்ப கவனமா செயல்படணும். தெய்வமே கதி, தெய்வமே நமக்கு சரணாகதி, தெய்வ பாதங்களே நமக்கு எல்லாமே அப்படின்னு நம்ம நினைச்சு எந்த அளவுக்கு நம்மளை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வர முடியும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய ஜாதகத்துல தெய்வ பலம் என்ன இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, நிறைய பேருடைய ஜாதகத்தை நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா முன் ஜென்மத்துல ஒரு தெய்வத்தை நிறைய பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க. உதாரணத்திற்கு ஒரு காமாட்சி வழிபாடு பண்ணியிருப்பாங்க, இல்ல ஒரு நாகத்தை வழிபாடு பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த ஜென்மத்துல பாத்தீங்கன்னா அவங்க அந்த வழிபாடையே விட்டுருப்பாங்க. அந்த அந்த அதனுடைய எண்ணம் கூட இவர்களுக்கு தோன்றாது. இதனால அந்த ஒரு தெய்வ சாபம் அப்படின்றது இவர்களுக்கு வழி தொடர்ந்துகிட்டே இருக்கும். நமக்கு மட்டும் வந்தா பிரச்சனை இல்லை, நம்மளுடைய சந்ததியினருக்கும் அது சேர்ந்து வந்திருக்கும். அதுதான் அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை. இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்னாலதான் எல்லாருமே தனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, தன்னுடைய வாழ்க்கையில எதுவுமே பூர்த்தியாக மாட்டேங்குது. நம்ம என்னதான் கோச்சார பலன்கள் சொன்னாலும் இவர்கள் ஒரு விதமாக பலன் சொல்றாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பலன் நடக்குது என்ற மாதிரியான சில உணர்வுகளை இவர்கள் அனுபவிக்க முடியும். அதனால இதெல்லாம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒன்ஸ் நீங்க ஜோதிட பதிவுக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம என்ன சொல்றோம், அதனால என்ன நிவர்த்தி கிடைக்குமா கிடைக்காதான்றத நம்ம தெளிவா சொல்லிட்டு இருக்கிறோம். If suppose உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்காத பட்சத்துல உங்களுக்கு உண்டான சுய ஜாதகத்தை நீங்க கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அப்படி எனக்கு இது மேல நம்பிக்கை இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பா இந்த பதிவை நீங்க பார்க்கவே கூடாது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதற்குண்டான சில நிவர்த்திகளை கண்டிப்பாக நீங்க செய்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்கிறீங்க. அதனால அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.